திருவெம்பாவை பாடல் எண் 12. ஆர்த்த பிறவி துயர் கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வலை சிலம்பவார் கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திக்கழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீராடலோர் எம்பாவாய். நம்மை பிணித்த பிறவி துன்பம் ஒழியும்படி நாம் மகிழ்ந்து ஆடுகின்ற தீர்த்தமாக உள்ளவன் அழகிய தில்லையின் கண்ணுள்ள ஞான சபையில் அனலேந்தி ஆடுகின்ற கூத்தப்பிரான் விண்ணுலகத்தையும் நில உலகத்தையும் நாம் எல்லோரையும் தோற்றுவித்தும் நிலைபெறுத்தியும் நீக்கியும் விளையாடுபவனாகிய இறைவனது பொருள் சேர் புகழை உரைத்து வளையல்கள் ஒலிக்கவும் நீண்ட மேகலை முதலிய அணிகள் அசைந்து ஒலி எழுப்பவும் அழகிய கூந்தலின் மேல் வண்டுகள் எழுந்து முழங்கவும் மலர்கள் விளங்குகின்ற பொய்கையில் ஆடி நம்மை உடைய இறைவனது பொன் போன்ற திருவடிகளை துதித்து பெரிய மலைச்சுனை நீரில் மூழ்குவாயாக என்று திருவெம்பாவையின் 12வது பாடலில் மாணிக்க வாசகர் பாடியிருக்கிறார்.